அருள் என்றால் என்ன என்றால், நமக்கு தொடர்பில்லாத எந்த ஒரு பொருளிடமும் கருணை செய்வது. நமக்கு தொடர்பு இருக்க தேவையில்லை. இப்போ அதுதான் இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம் என்றால், பண்பாட்டு வாழ்க்கையிலே திருப்பி போய் கொண்டிருக்கிறோம், ரிவர்ஸில் போகிறோம். அன்பை விருத்தி செய்வதற்கு பதிலாக அன்பை சுருக்கி கொண்டே போகிறோம். என்னாகும் தெரியுமா? பஞ்சபூதங்களும் நம்மை அழிக்கும். சத்தியம் பண்ணி சொல்லுகிறேன், நான் படித்த படிப்பிலே சத்தியம் பண்ணி சொல்லுகிறேன். இந்த பூமி அதிர்ச்சி, சுனாமி, காட்டுத்தீ, பெரிய புயல் எல்லாம் வருகிறதே, அது ஒன்றும் சும்மா நம்ம வருத்த வரை இல்லை. நாம் அதை கூப்பிடுறோம், இங்கே பா என்று கூப்பிடுகிறோம். ஏனென்றால் நான் ஒழுக்கம் மீற அது ஒழுக்கம் மீறும், நான் ஒழுக்கத்தோடு இருக்க அது ஒழுக்கத்தோடு இருக்கும். நம் கட்டுப்பாட்டை என்றைக்கு நாம் விடுகிறோமோ அப்பொழுதே பஞ்சபூதங்கள் தம் கட்டுப்பாட்டை விட்டு நம்மை அழிக்கும். பஞ்சபூதங்களுக்கு சமமான சக்தி எந்த விஞ்ஞானத்துக்கும் கிடையாது. அதை புரிந்து கொள்ளுங்கள். விஞ்ஞானத்திலே வளர்ந்து விட்டோம் வளர்ந்து விட்டோம் என்று முட்டாள்தனமாக பேசி அழிந்து போகாதீர்கள். வீட்டிலே அருளும் அன்பும் இருக்குமானால் அந்த வீடு நிலைக்கும். அந்த அருளுக்கு எதற்கு லட்சணம் என்றால் துறவுக்கு லட்சணம். அருள் துறவுக்கு லட்சணம். துறவி அருள் உள்ளவனாக இருக்க வேண்டும். எப்படி ஒரு பிள்ளை மேலே அப்பா பாசமாக இருக்கிறானோ அப்படி துறவி எல்லா உயிர் மேலேயும் பாசமாக இருக்க வேண்டும். அதைத்தான் நான் சமயம் சொல்லியது. நம்முடைய சமயம் அந்த அருளை எந்த எல்லைக்கு, நான் எப்பவுமே சொல்லுவேனே, நான் ஒரு இந்து சமயத்தவன் என்று பெருமைப்படுகிறவன், அதுக்காக மற்ற சமயத்தை குறை சொல்லுகிறவன் என்று அர்த்தம் இல்லை. ஏன் பெருமைப்படுகிறேன் என்றால், இந்த அருளுடைமையை நம்முடைய இந்து சமயம் சொன்னது போல வேற எந்த சமயமும் சொன்னது கிடையாது. எல்லா சமயமும் அருளுடைமையை சொல்லியது. ஆனாலும் நம் இந்து சமயம் சொன்ன எல்லை இருக்கிறதே, அது ரொம்ப வியக்கத்தக்க எல்லை. இயேசுநாதர் ஒரு கன்னத்தில் அடித்தால் மறு கன்னத்தை காட்டு என்றாரே, அது என்ன என்று கேட்டால் அருளுடைமை. இந்த உலகத்திலே மற்றவர்கள் செய்த பாவத்திற்காக நான் சிலுவையிலே தொங்குகிறேன் என்று இயேசுநாதர் சொன்னாரே, அது அருளுடைமை. எந்த உயிரையும் வதைக்காதே என்று புத்தர் சொன்னாரே, அது அருளுடைமை. எந்த துறவியும் அருளுடைமையைத்தான் சொன்னான். ஆனாலும் நம் இந்து சமயம் அருளை சொன்ன எல்லை இருக்கிறதே, அது ரொம்ப உயர்ந்த எல்லை. நான் என்ன சொன்னேன்? தொடர்பில்லாத இடத்திலும் அன்பு செய்ய வேண்டும், அதற்கு அருள் என்று பெயர். அந்த அருளை எங்கே படிப்படியாக உயர்த்தினார்கள் சைவர்கள். முதல் என்ன சொன்னார்கள் தெரியுமா? மனிதன் மனிதனிலே அன்பு காட்டுவது, மனிதன் மனிதனிலே அன்பு காட்டுவது. நாவுக்கரசர், சம்பந்தர் எல்லாம் தெரியும். பாம்பு கடித்த வணிகனை உயிர்ப்பித்தது, முதலை உண்ட பாலகனை உயிர்ப்பித்தது, இதெல்லாம் மனிதர் மனிதரிலே. இவர்களுக்கு சம்பந்தருக்கும் அந்த முதலை உண்ட பாலகனுக்கும் சுந்தரனுக்கும் என்ன தொடர்பு? ஒரு தொடர்பும் இல்லை. ஒரு வீட்டில் அழுகை சத்தம் கேட்குது, ஒரு வீட்டிலே சந்தோஷம், பூநூல் போடுகிறார்கள். என்ன என்று கேட்டார். இந்த வீட்டிலே பூநூல் போடுகிறார்கள், அதனாலே சந்தோஷம். அந்த வீட்டிலே ஏன் அழுகிறார்கள்? இதே வயசுள்ள பிள்ளை அந்த வீட்டிலேயும் இருந்தான். கொஞ்ச நாளைக்கு முதல் அந்த பிள்ளை குளத்தில் குளிக்கிற பொழுது குளத்தில் இருந்த முதலை அந்த பிள்ளையை சாப்பிட்டு விட்டது. இப்போ எங்க பிள்ளையும் வீட்டில் இருந்தால் அவனுக்கும் பூநூல் சடங்குமே என்று நினைத்து இந்த வீட்டில் இருக்கிற பிள்ளை எல்லாரும் அழுகிறார்கள் என்று ஊர் மக்கள் சொன்னார்கள்.
நாங்களா இருந்தால் என்ன பண்ணுவோம்? அழுகிற வீட்டுக்கு போய் என்ன ஆக போகுது, பூநூல் சடங்குல போய் சாப்பிட்டு போயிடலாம்னு போயிடுவோம். சுந்தரமூர்த்தி நாயனார் அப்படி நினைக்கல. இவர் அழுகிறார்களா என்ற உடனே போனார். அங்கே போய் அவர்களை ஆறுதல் படுத்தோன்னு நினைத்தார். அதற்குத்தான் அருள் என்று பெயர். உள்ளே போனவர் சிவபெருமானை கூப்பிட்டார். இது என்னப்பா நியாயம் பண்றே? ஒரு வீட்டில் அழுகிறார்கள், ஒரு வீட்டில் சிரிக்கிறார்கள், இதுகளையும் சிரிக்க பண்ணக்கூடாதா? முதலை உண்ட பாலகனை வரச்செய் என்று சிவபெருமானுக்கு ஆர்டர் போட்டார் சுந்தரர். சேக்கிழார் பாடுகிறார், அது பிள்ளை செத்து எவ்வளவோ காலம், பிள்ளையை தின்ற முதலை செத்து எவ்வளவோ காலம், முதலை இருந்த குளம் பத்தி எவ்வளவோ காலம். அப்பவே குளங்களெல்லாம் வத்தி இருக்கு. ஆனா சுந்தரர் கட்டில போட்ட உடனே சிவனை நினைத்து கட்டளை போட்ட உடனே அந்த குளம் வந்துதான், குளத்துல தண்ணி வந்துதான், தண்ணியில முதலை வந்துதான், அந்த முதல் பிள்ளையை கக்கினோன்னா அந்த பிள்ளை இப்ப என்ன வயசுல இருந்தா இருப்பானோ அந்த வயசுல வந்து வெளியில விழுந்தானாம். இதுக்கு அருளுடைமை. மனிதன் மனிதரிலே காட்டுகிற அருள். சுந்தரருக்கும் அவங்களுக்கும் ஒரு சொந்தமும் கிடையாது. சுந்தரருக்கும் அவங்களுக்கும் ஒரு சொந்தமும் கிடையாது. சொத்தை எழுதி தருவாங்க, ஏதாவது கிடைக்கும் என்று அவர் அன்பு செய்யவில்லை. இன்னொரு உயிர் வருந்துகிறது என்று உடனே வருந்தினாரே, அதற்கு அருளுடைமை என்று பெயர். அதனால் தான் சிவபெருமான் அவர்களை எல்லாம் அங்கீகரித்தார். இது மனிதன் மனிதனிலே காட்டுகிற அன்பு. அவ்வளத்தோடு நிறுத்தினார்களா சைவர்கள்? படிப்படியாக மேலே போகிறார்கள். எப்படி மேலே போகிறார்கள்? அடுத்த நிலையிலே விலங்குக்கு அன்பு காட்டுதல். உங்களுக்கு தெரியும், கதைகள் படித்திருக்கிறீர்கள். மனுநீதி கண்ட சோழன் இந்த பிள்ளை தேரில் போனான், தெரியாம ஒரு பசுக்கன்று உள்ளே புகுந்து இறந்து விட்டது. இவன் ஒன்றும் பேலன்ஸ் இல்லாம ஓடலே, கவனமா போகிறான். அரசுலா தெருவில் போங்கால் இளையாங்கன்று ஒன்று இடை புகுந்து இறந்ததாக தளர்வுறும் அத்தாய் வந்து விளைத்ததி தன்மை என்றார். வளவ நின் புதல்வனாங்கோர் மணிநெடும் தேர் மேலேறி எல்லாம் சரியான முறையில தான் உன் பிள்ளை போனான் மந்திரி சொல்றான். இந்த கன்று வந்து தானா உள்ள புகுந்து தேர்ல செத்துட்டுது, ஒரு தற்கொலை முயற்சி நடந்துட்டுது என்றான் மந்திரி. அவனுக்கு ராசாவை இளவரசனை காப்பாற்றுற எண்ணம். இதை ஒத்துக்கொள்ளவில்லை மனுநீதி கண்ட சோழன். மந்திரியை பார்த்தாருடே, நீங்களே இப்படி தர்மம் இல்லாம பேசினா எப்படிடா தர்மம் நிலைக்கும் என்று கேட்டார். எப்படி ஒரு காலத்திலே ஆட்சி நம் மண்ணிலே இருந்திருக்கிறது என்பதை தயவு செய்து நம் நெஞ்சுக்குள்ளே கொண்டு போங்கள். நான் ஆட்சியாளர்களை குற்றம் சொல்ல மாட்டேன். தர்மத்தை விட்டு நாம் விலகுகிறோம், அதனாலே தர்மத்தை விட்டு விலகியவர்கள் நம்மை ஆள்கிறார்கள். அவ்வளவுதான், அவ்வளவுதான். இல்லத்தை சரி பண்ணுங்கள், நாடு சரியாகும். வீட்டிலே தர்மத்தை கடைபிடியுங்கள், நாட்டிலே தர்மம் தானாக நிலைக்கும். இது என்னுடைய நம்பிக்கை. அப்போ ராசா சொன்னான், இப்ப நாங்களா இருந்தா என்ன செய்வோம்? மந்திரிமாரே சொல்லுகிறார்கள், உன் பிள்ளை வேணும் என்று இந்த தேரை ஓட்டவில்லை, தெரியாம ஏற்றிட்டான், அது மன்னிச்சிட வேண்டியதான். நாங்கள் அப்படியா, நல்லதா போச்சே ராசா, உடனே இவனுக்கு விடுதலை என்று நாங்கள் என்றால் அனுப்பிடுவோம். மன்னிதி என்று சொல்லான், பாவிகளே நீங்கள் தப்பு பேசலாமா?
இந்த பசு கதறி கண்ணீர் விட்டு அழுகிறதே, எங்காவது ஒரு பசு அழுகுமா? இப்படி வந்து நீதி கட்டு மணி அடிக்குமா? ஒரு நாளும் இந்த பசுவினுடைய வேதனையை நான் சாதாரணமாக சொல்லி விடமாட்டேன். இந்த பசுவினுடைய வேதனைக்கு இவன் தான் பொறுப்பு. எப்படி இந்த பசு இவனாலே அழுததோ அதுபோல இவனை கொன்று நான் அழ வேண்டும், இதுதான் தீர்ப்பு, இவனை கொல்லுங்கள் என்றான். இதெல்லாம் நடக்கக்கூடிய கதையா என்று நினைப்பீர்கள். நமக்கு நடக்காது. ஏனென்றால் நாங்கள் அந்த உலகத்தை விட்டு ரொம்ப வெளியிலே வந்து விட்டோம். எங்களுக்கு பொய்யே மெய். இன்றைக்கு அந்த காலத்திலே மெய் மெய்யாகவே இருந்தது. அதனாலே அப்படி சொல்ல ஒருத்தன் இருந்திருக்கிறான். இதெல்லாம் பொய்யா வந்த கதை என்று நம்பாதீர்கள். ஒருத்தன் இருந்திருக்கிறான். பசு அழுகிறது, கன்றை விட்டு அழுகிறது, அப்ப நானும் அழ வேண்டும். பசுவினுடைய கன்று தேர்காலில் இறந்தது போல என் பிள்ளையை தேரிலே போட்டு மிதி என்று முதல் மந்திரியை கூப்பிட்டு உத்தரவிட்டான். நீ தான் சீஃப் மினிஸ்டர், போடு உள்ளே. அந்தால என்ன பண்ணிச்சு தெரியுமோ? ஐயோ, இளவரசனை கொல்ல வேண்டுமா, அதுக்கு நான் கொல்ல வேண்டுமா என்று சொன்ன உடனே என்று ஏங்கினான். அந்த அளவிலே ஹார்ட் அட்டாக், அவன் போயிட்டான். நல்லவர்கள் எப்படி இந்த மண்ணிலே வாழ்ந்திருக்கிறார்கள். இத்தனை கோயில்கள் கோபுரங்களோடு நிமிர்ந்து நிற்கிறது என்றால் எத்தனை சத்தியம் இந்த மண்ணுக்குள்ளே கிடக்கிறது தெரியுமா? எத்தனை சத்து, இத்தனை நாட்டுகளிலே இருந்து இத்தனை லட்சமானவர்கள் இந்த மண்ணை தேடி தேடி வந்து வணங்க வேண்டும் என்று இன்றைக்கும் வணங்குகிறார்கள் என்றால் இந்த மண்ணினுடைய ஆழத்துக்குள்ளே தர்மம் புதைந்திருப்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டாமா? இதை கேட்ட உடனே மந்திரி செத்து போனான். ஐயோ, எனக்கு அப்படி இந்த கடுமையான தண்டனை, இளவரசனை நான் கொல்ல மாட்டேனா, நான் இருந்தா தானே கொல்ல வேண்டும், நான் செத்து போறேன்னு அவன் ஹார்ட் அட்டாக்ல செத்துட்டான். அப்போ தீர்ப்பு ஒத்தி வைக்கப்பட்டது என்று சொல்லி இருக்கலாம் இவன். அந்த பேச்சுக்கே இடமில்லை. இப்பொழுதே இந்த பசுவினுடைய துன்பத்தை தீர்க்க வேண்டும். அந்த இளவரசனை கூப்பிடு கிடத்து தானே தேரை ஏற்றி ஓட்டி கொண்டு போய் அந்த தேரை பிள்ளையினுடைய மார்பிலே ஏற்றி கொன்றான். இது ஒரு கதை. சிவபெருமான் வந்தார். சிவபெருமான் வந்து என்ன தெரியுமா செய்தார்? முதலிலே கன்றை உயிர் பெறச் செய்தார். அதற்கு பிறகு இளவரசனை உயிர் பெறச் செய்தார். அதற்கு பிறகு மந்திரியை உயிர் பெறச் செய்தார். இது அப்படித்தான் சேக்கிழார் சொல்றார். எப்படி உயர் பெற்றிருக்க வேண்டும்? முதல் இளவரசனை உண்டாக்கி, அடுத்தது மந்திரியை உண்டாக்கி, அதுக்கு பிறகுதானே இந்த கன்றை உண்டாக்கணும். இல்லையாம், முதல் கன்றை உயிர்ப்பித்தாராம். ஏன்? இந்த கன்று உயிர்க்காமல் இளவரசன் உயிர்த்திருந்தால் கன்று செத்து கிடக்கிறது, இவன் என்ன உயிர்க்கிறது என்று ரெண்டாந்தரமும் கொண்டிருப்பானா இந்த அப்பன். ஆகவே முதல் கன்றை உயிர்ப்பித்தான், அதுக்கு பிறகு இளவரசன் உயிர்ப்பித்தான். ஏன் மந்திரியே அல்லவா உயிர்ப்பித்திருக்கணும் பிரத்தியான். மந்திரி உயிர்த்திருந்தா எழும்பி ராசா என்ன இளவரசன் உயிரோடு இல்லையா செத்து போனான்னு அவன் ரெண்டாம் தரமா செத்திருப்பான். ஆகவே இவனை உயிர்ப்பித்தான். மூன்றாவதா மந்திரியை உயிர்ப்பித்து இறைவன் அருள் செய்தான் என்பது பெரிய புராண கதை. இது என்ன சொல்லுகிறது தெரியுமா? மனிதன் விலங்கிலே காட்டிய அன்பு. நான் முதல் சொன்னது மனிதர் மனிதரிலே காட்டிய அன்பு. இப்ப ரெண்டாவது சொன்னது மனிதர் விலங்கிலே காட்டிய அன்பு. அவ்வளோத்தோடு நின்றார்களா? மனிதன் பறவையிலே அன்பு காட்டினான். பசியோடு தன்னை துரத்தி வந்த ஒரு கழுகுக்கு பயந்து, ஒரு பருந்துக்கு பயந்து புறா வந்து சிவிச்சக்கரவர்த்தி வீட்டிலே விழுந்தது.
இந்த புறாவை கொன்று விடாதே என்றான் சிவி சக்கரவர்த்தி. என் உணவு அது, நீ அதை தடுக்கக்கூடாது என்றது பருந்து. உனக்கு உணவு தானே வேண்டும், என்ன வேண்டும்? தசை வேண்டும். அப்படியா, இந்த தொடையிலே வெட்டி தருகிறேன் என்று வாளை எடுத்து தொடையை வெட்டி புறாவுக்கு உணவிட்டான் சிவி சக்கரவர்த்தி என்பது ஒரு கதை. இது மனிதன் பறவையிலே காட்டிய அன்பு. எப்படி படிப்படியாக நம் சமயமும் நம் மொழியும் எப்படி அருளை சொல்லுகிறது பாருங்கள். மனிதன் மனிதனிலே அன்பு காட்டினான், மனிதன் விலங்கிலே அன்பு காட்டினான், மனிதன் பறவையிலே அன்பு காட்டினான். அவ்வளவு தோட நின்றிருந்தால் இது பெரிய சமயம் என்று நான் சொல்லி இருக்க மாட்டேன். அடுத்தது என்ன தெரியுமா செய்தார்கள்? இந்த அன்புக்கே ஒரு இயல்பு பாருங்கள். இப்போ நீங்கள் என்னில் ஒரு பங்கு அன்பு காட்டினால் என்னை அறியாமல் நான் 2 பங்கு உங்களிலே அன்பு காட்டுவேன். இது உலக இயல்பல்லவா? பிரதிபலிப்பது அன்புக்கு பொது. எப்பவும் அதுதானே. சில பேர் எவ்வளவு அன்பு காட்டினாலும் கல்லு மாதிரி இருப்பான். 100 தோசை சுட்டு போட்டாலும் சாப்பிட்டு இப்படியே இருப்பான், ஒரு வார்த்தை சொல்ல மாட்டான். இவனுக்கு எப்படி அன்பு காட்ட முடியும்? சில பேர் அப்படி இருக்கிறார்கள். அன்பு என்பது பிரதிபலிக்க வேண்டும். ஒருத்தர் செய்தால் அந்த அன்பை பிரதிபலித்து மகிழ்ச்சியாக காட்டுகிற பொழுது நீங்கள் திரும்பி என் மேல் அன்பு காட்டுவீர்கள். இப்போ நான் ஒரு பங்கு காட்டினேன், நீங்கள் 2 பங்கு காட்டினீர்கள். அப்போ அந்த 2 பங்கை பார்த்து இப்போ நான் 4 பங்கு காட்டுவேன், நீங்கள் 16 பங்கு காட்டுவீர்கள். அன்பு இப்படி பெருகும். இதுதானே இயல்பு. அப்போ அன்பு பெருக வேண்டுமானால் பிரதிபலிக்கிற சக்தி இருக்க வேண்டும். மனிதனுக்கு அது இருக்கிறது. பிரதிபலிக்க வேண்டிய விலங்குகளுக்கே சில விலங்குகளுக்கு இருக்கிறதே. அன்பை காட்டினால் அது அன்பு காட்டுகிறதே. எனக்கு தெரியும், எங்கே நான் கொஞ்ச காலம் சங்கீதம் படித்தேன். இதை ஏன் சொல்கிறேன்னா, ஒரு கச்சேரிக்கு வாய்ப்பு தர மாட்டாரா இவர் என்ற நம்பிக்கையில் தான். எங்கள் சங்கீத டீச்சர் வீட்டிலே, அது ரொம்ப ரொம்ப செல்வமாக வாழ்ந்தவர் அவர்கள். அந்த வீட்டிலே ஒரு வயதானவர், என்னுடைய அந்த சங்கீத டீச்சருடைய தந்தை தாயும் இருந்தார். அவர் ஒரு நாய் வளர்த்தார், ஒரு பெரிய அல்சேஷன் நாய். அந்த நாய் மேலே அவருக்கு உயிர். நடந்தது சொல்கிறேன் பாருங்க, நாய் மேலே உயிர். ஒரு நாள் அவர் படுக்கையிலே நோயாகி விழுந்து விட்டார். அந்த நாய் அந்த படுக்கையை விட்டு அங்கே இங்கே அசைய மாட்டேன் என்று விட்டது. அசைய மாட்டேன், அப்படியே உட்கார்ந்து இருக்கிறது அவருக்கு பக்கத்திலே. இப்போ அவருக்கு ஊசி போட வேணும். அவரை யாராவது தொட்டால் நாய் கடிச்சிடும். அதை பிடிச்சு கட்டி வச்சு தான் டாக்டர் வந்து ஊசி போடுவார். இது நடந்ததை சொல்கிறேன். இப்படியே பக்கத்திலேயே இந்த நாய் படுத்திருக்கிறது. ஒரு நாள் அவர் இறந்து போனார். இந்த நாய் கண்ணால கண்ணீரா வடிக்குது பாருங்க. இந்த நாய் அது மட்டும் இல்லை, அவர் செத்த நாள் தொடக்கம் இந்த நாய் சாப்பிட மாட்டேன் என்று விட்டது. கொஞ்சம் கூட சோத்து என்ன சாப்பாட்டை வச்சாலும் அது வாயில அந்த சோறு வைக்கிறது கிடையாது. அவர்கள் கொஞ்சம் வசதிப்பட்டவர்கள், பெரிய பெரிய வெட்டினரி சர்ஜன்ட் எல்லாம் கொண்டு போய் காட்டினார்கள். அவர் சொன்னார்கள், அது மனநிலை பாதிக்கப்பட்டு விட்டது, எங்கேயாவது வேற மலைநாடு அந்த மாதிரி இடங்களுக்கு இந்த நாயை கூட்டிக் கொண்டு போங்கள், மனநிலை மாறும். செல்வம் கூடினா நாயை கூட அப்படி பண்ணலாம்.
நாம் செத்தா போட்டுட்டு சாப்பிட வேண்டியதுதான். அவர்கள் வசதி உள்ளவர்கள் அந்த நாயை எங்கெங்கெல்லாம் கூட்டிக் கொண்டு போனார்கள். அதுவோ சாப்பாட்டை வாயிலே வைக்கவில்லை, பால் வைத்தால் குடிக்க மாட்டுது. இப்படியே இருந்து 15ஆம் நாள் இந்த நாய் செத்து போய்விட்டது. 15ஆம் நாள் இந்த நாய் செத்து போய்விட்டது. இந்த செய்தியை எனக்கு அந்த செத்தவருடைய மனைவி 25 வருஷத்துக்கு பிறகு இந்த செய்தியை சொன்னார். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? நாய் 15வது நாளில் செத்து போச்சு, அவர் எஜமான் செத்துட்டாருண்டு. அவர் மனைவி 25 வருஷத்துக்கு பிறகு இந்த செய்தி எனக்கு சொல்றா. அந்த அம்மா 25 வருஷத்துக்கு பிறகு நல்லா சாப்பிட்டு சௌக்கியமாக இருக்குதுங்கிறதுக்காக சொல்லுகிறேன். இப்போ இதில் எது விலங்கு எது உயிர்? அந்த விலங்கு எவ்வளவு நுட்பமான விலங்கு பாருங்கள். சில விலங்குகள் கூட அன்பை பிரதிபலிக்கும். நான் சொல்றேன், பிரதிபலிக்கிற இடத்துல தான் அன்பு வரும். இப்போ நான் சொல்றது, நம்ம சமயத்தில் ஒரு கதை. ஒரு பெரிய ஆள் இருந்தார், ஒரு வேடுவர், கண்ணப்பர் என்று அவருக்கு பெயர். வெறும் வேடுவர், ஒன்றும் படித்து கிடிச்சு ஒன்றும் பண்ணல, சொற்பொழிவு பண்ணினது கிடையாது, எலெக்ஷனில் நின்றது கிடையாது, பிஸ்னஸ் பண்ணது கிடையாது, ஒன்றுமே இல்லாத ஒரு ஆள், சும்மா வேட்டையாடி சாப்பிட்ட ஒரு ஆள். ஒரு நாள் அந்த ஆள் காலத்தி மலைக்கு போச்சு. அதை சொல்ல விஷயம் இருக்கிறபடியா சுருங்க சொல்கிறேன். காலத்தி மலைக்கு போச்சுது, அது நண்பனோட போச்சுது. மலைக்கு கிட்ட போன உடனே என்னமோ ஒரு மாதிரி இருந்தது. மலையில் விறுவிறுண்டு ஏறிச்சு. மேலே ஒரு சிவலிங்கம், கல். சிவலிங்கம்டா கல் தானே சார், நம்ம சிவன் என்று நாம் நினைக்கிறது வேறு, சிவலிங்கம் கல் தானே. இந்த கல்லை பார்த்தது. பார்த்த உடனே இந்த ஆளுக்கு அந்த கல்லில் அன்பு வந்துட்டுது. அருளினுடைய எல்லை சொன்னது நம் சமயம். கல்லை பார்த்தோன்னே இந்த ஆளுக்கு அன்பு வந்துட்டுது. பார்த்துட்டு, ஐயோ இவ்வளவு நாள் இந்த காட்டில் நடுவில் தனியாக இருந்துட்டியே, உனக்கு யார் சாப்பாடு தந்தார்களோ, உனக்கு யார் துணையாக இருந்தார்களோ என்று இந்த ஆள் அழுகுது. யாரு? வேடன். ஒன்றும் படிக்க இல்லை, பிரசங்கமே கேட்டதில்லை, மார்கழி பெருவிழாவுக்கு போனதே இல்லை. ஆனால் பெரிய அருளுடைமை. அன்றையிலிருந்து அதிலேயே இருந்துட்டுது, போக மாட்டேன்ட்டான். நண்பர்கள் கூப்பிட்டு பார்த்தார்கள், போய்விட்டார்கள். கீழே இறங்குறது, மாமிசத்தை கொண்டு வந்து சிவபெருமானுக்கு வைக்கிறது. மாமிசத்தை வச்சான் சிவபெருமானுக்கு. மாமிசத்தை வச்சு அதெல்லாம் வாயில போட்டு சுட வச்சு வாயில போட்டு சப்பி பார்த்து நல்லா அது சப்பு படுற மாமிசமாக எடுத்து ஒரு இலையில வச்சு சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணவனும் வாய்க்குள்ளே தண்ணீர் வச்சு, எனக்கு குடங்கடம் ஒன்றும் கிடையாது, வாய்க்குள்ளே தண்ணி வச்சு அந்த தண்ணியை துப்பி அபிஷேகம் பண்ணி தலையில் பூவை வச்சு கொண்டையில் பூவை செடியை கொண்டு வந்து வச்சு அதை பூ போட்டு அர்ச்சனை பண்ணி மாமிசத்தை வச்சு சிவபெருமானை சாப்பிடு. இது ஒரு பக்கம். இவர் கீழே வந்தோடனே வழக்கமாக பூசை பண்ணுற அந்தனர் வந்தார். அவருக்கு தெரியாது இவர் பண்ணுறது. அவர் பார்த்தார், சுற்றி வர மாமிசமாக இருக்கு லிங்கத்துக்கு பக்கத்தில், துடிச்சு போச்சு அந்தாள். ஐயோ சிவபெருமானுக்கு பக்கத்தில் யாரோ வேணுமென்று மாமிசம் போட்டிருக்கிறானே என்று அந்த ஆள் கஷ்டப்பட்டு எல்லாம் கழுவி துப்புரவாக்கி பொங்கல் வச்சுட்டு அவர் போயிட்டார். அவர் போன கையோட கண்ணப்பர் திருப்பி வந்தார். அடுத்த நாள் மாமிசம். சிவபெருமானுக்கு ஒரு நாள் வெஜ், ஒரு நாள் நான்வெஜ்.
ரெண்டும் சாப்பிட்டு இருப்பார் சிவபெருமான். இந்த கதை உங்களுக்கு தெரிஞ்சது தான், எனக்கு அது சொல்ல ஆசையாக இருக்கிறதால சொல்கிறேன். என்னாச்சு தெரியுமோ? கடைசி முடிவு என்னாச்சு தெரியுமோ? அந்த அந்தணருக்கு கண்ணப்பனுடைய அன்பை காட்டுவதற்காக தன் கண்ணிலே இருந்து இரத்தம் வழிய விடுகிறார் சிவபெருமான். ஒரு கண்ணிலே வழக்கம் போல உணவை கொண்டு வருகிறான். கண்ணிலே இருந்து ரத்தம் வழிகிறதை கண்டவுடனே இவனுக்கு மனம் கலங்குகிறது. கையிலே இருந்த வில்லு போகுது, அம்பு போய்விட்டது, வாயிலிருந்த தண்ணீர் வழிந்து விட்டது, மாமிசம் விழுந்து விட்டது. ஓடி போய் லிங்கத்தை கட்டிப்பிடித்துக் கொண்டான். ஐயா உனக்கு யார் தீமை செய்தார்கள், ஐயா உனக்கு யார் தீமை செய்தார்கள் என்று அந்த கண்ணிலே இருந்து வழிகிற ரத்தத்தை திரும்ப திரும்ப துடைக்கிறான். சிவபெருமானுடைய விளையாட்டு, ரத்தம் மேலும் மேலும் பெருகியது. உலகத்தில் எந்த சமயமும் தன்னுடைய கடவுளை பைத்தியக்காரன் என்று சொன்னது கிடையாது. நாம தான் சொன்னோம், சைவர்கள் தான் சொன்ன பாருங்க. எங்கேயாவது நீங்கள் வேற சமயத்தில் போய் உன் கடவுள் பைத்தியக்காரன் சொல்லி பாருங்க, கழுத்தை வெட்டிடுவான். நம்ம சமயத்திலே கடவுளுக்கு பித்தா பிறை சூடி, சிவபெருமானுக்கு சுந்தரர் பாடின முதல் பாட்டே பித்தா என்றார். நான் நினைக்கிறது உண்டு, அந்த ஆளுக்கு கொஞ்சம் லூஸ் குணம் இருந்தது தான். இல்லாட்டி இந்த வேடன் வந்து இவ்வளவு அன்பு காட்டுகிறானே, கண்ணை தொடச்சோன்னே ரத்தத்தை நிப்பாட்ட வேண்டாமா? இதுக்கு மேலே ஒரு சோதனை தேவையா? ரத்தம் ரத்தமா பெருகிறது. இப்போ இவர் கண்ணை துடைக்கிறார், ஓடி போனார். இந்த பச்சிலையில கொண்டு வந்து பிழிஞ்சு விட்டு பார்த்தார், நிற்குமாண்டு. இன்னும் பெருகியது. அந்த ஆள் விடுறதா இல்லை. இப்ப வில்லையும் அம்பையும் எடுத்தார். யார் இந்த இறைவனுக்கு இந்த கொடுமையை செய்தது, இதை பார்க்க வேண்டும் என்று நினைத்து அந்த வில்லையும் அம்பையும் கொண்டு போய் சுத்தி பார்த்தார். அந்த பக்கத்தில் சிவகோச்சாரியார் ஒளிஞ்சிருக்கிறார். அன்றைக்கு அம்பிட்டு இருந்தாரோ கதை முடிஞ்சிருக்கும். இறைவன் மறைச்சிட்டான். அப்போ இல்லை. பிறகு வந்தான். வந்தோன்னே அவனுக்கு ஒரு ஞாபகம் வந்தது. ஒரு ஞாபகம் இல்லை, கண்ணுக்கு கண் கொடுத்தால் சுகம் பெறும் என்று ஊரில் பேசுவார்களே என்று நினைச்சான். உடனே கவலை போய்விட்டது. உடனே கவலை போய்விட்டது. கண்ணுக்கு கண் தானே கொடுத்தா போச்சு, எங்கே இருக்கு என் கண் இருக்கிறதே, கண்ணை அப்புவேன் என்று நினைச்ச உடனே அம்பை எடுத்தான். கண்ணை அப்படியே பிளந்து எடுத்தான். சிவனுடைய கண்ணிலே வச்சான். ரத்தம் நின்று போச்சு. நான் உங்களை கேட்கிறேன், இத்தனை வருஷம் 33 வருஷமா எத்தனை பேர் சொற்பொழிவு கேட்டுட்டீர்கள், எத்தனை கோயில் போயிருப்பீர்கள், இந்த தீர்த்த யாத்திரை கூட்டிக் கொண்டு இத்தனை கோயில் போயிருப்பீர்கள். நான் இப்போ உங்களை கேட்கிறேன், நாம் கும்பிட்ற வீட்டில் இருக்கிற சாமியினுடைய கண்ணில் இருந்து ரத்தம் வந்தால் எவனாவது கண்ணுக்கு கண் கொடுப்போம் என்று நினைப்போமா? சாமியை மாற்றிடுவோம். இந்த சாமி நல்லது இல்லைன்ட்டு அதுக்கு வேற ஊருக்கு ஊர் 10 சாத்திரக்காரன் இருப்பான். அவன் ஏதோ சிவபெருமானை நிர்ணயிக்கிறவன் மாதிரி அவன் சொல்லுவான், இதை சிவபெருமானுக்கு வீட்டில் வச்சிருக்காதே என்றால் சிவபெருமானுக்கு டிரான்ஸ்ஃபர். இவர் என்ன தெரியுமா செய்தார்? சிவனை மாத்தியிலே கண்ணை பிடுங்கி அப்பிட்டார். நாங்கள் அப்புவோமா? நான் வழக்கமாக சொல்கிறது தான், இப்பவும் சொல்லிடுறேனே.
கண்ணில் ரத்தம் வருதுண்டா கடவுளுக்கு கண்ணை அப்புவோமா? நான் அப்ப மாட்டேன். ஆனால் நீங்கள்லாம் அப்ப மாட்டீங்கன்னு நான் சொல்ல முடியாது. யாராவது ஒருத்தர் அப்பக்கூடியவர் இருக்கலாம், இருக்கலாம் அல்லவா? ஆனால் அப்படி அப்பலாம் கண்ணுக்கு கண்ணப்பலாம் என்று நினைக்கிறவன் கூட என்ன நினைப்பான் தெரியுமா? யார் கண்ணை பிடுங்கி அப்பலாம் அப்படித்தானே நினைப்பான். எவன் கண், இவன் தான் கொஞ்சம் இழிச்ச வாயனா இருக்கான், இவனை பிடுங்குவோமா? எவனாவது தன் கண்ணை கொடுப்போம் என்று நினைத்து கொடுப்பானா? கொடுத்தான். அவனுக்கு கண்ணப்பன் என்று பெயர். அதனால் தான் மணிவாசகர் அழுகிறார். கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னொப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி வண்ணப்பணித்தென்னை வா என்ற வான் கருணை சுண்ணப்பொன் நீற்றற்கே சென்றுதாய் கொத்தும்பி. கண்ணப்பனையும் ஏற்றி என்னையும் ஏற்றியேடா, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லையும் சாப்பிட்டு தெருவீதி கடையிலையும் சாப்பிட்டியேடா, உன்னுடைய கருணைக்கு எங்கே அளவு இருக்கிறது என்கிறார் மாணிக்கவாசகர். இதை ஏன் சொல்கிறேன் என்றால், பாருங்க, மனிதன் மனிதனிலே அன்பு காட்டினானே யார் என்று தெரியாதே, அது அருளினுடைய முதல் நிலை. மனிதன் விலங்கிலே காட்டினானே அது அருளினுடைய இரண்டாவது நிலை. மனிதன் பறவையிலே காட்டினானே அது மூன்றாவது நிலை. மனிதன் மரத்திலே காட்டினான், அது சொல்ல மறந்துட்டேன், முள்ளிச்செடிக்கு முத்தி கொடுத்தார் ஒருத்தர். நம் சித்தாந்த பெரியவர் ஒருத்தர் முள்ளிச்செடிக்கு முத்தி கொடுத்தார், மரத்துக்கு முத்தி கொடுத்தார். அது மனிதன் மரத்துக்கு காட்டின அன்பு. எல்லாவற்றுக்கும் மேலே பிரதிபலிப்பே இல்லாத ஒரு கருங்கல்லுக்கு கண்ணை பிளந்து அப்பினானே, இதுதான் உண்மை துறவினுடைய அருள் உச்சம். அதை புரிந்து கொள்ளுங்கள்.